அதைக் கண்ட அரசன் பயம் கொண்டு முனிவரை வணங்கித் தனது பிழையை பொறுத்து அருளுமாறு வேண்டிக் கொண்டதுடன் மீண்டும் ஒரு முறை கிரமப்படி ஜப ஹோமாதிகளைச் செய்து மந்திர தீர்த்தத்தால் தன்னை அபிஷேகம் செய்வித்து அனுகிரகிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். முனிவர் அரசனை நோக்கி, மன்னவ, நான் ஒரு முறை மட்டுமே இம்மாதிரியான ஹோமாதிகளை செய்யலாம், மறுமுறை செய்யலாகாது என்பது பிரம்மதேவரது கட்டளையாகும் என்று சொல்லி அரசனது வேண்டுகோளுக்கு இணங்காமல் ஆச்சாரியரது ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தார். அரசனும் சாக்கல்யரது ஆசிரமத்திற்கு வந்து நடந்தவற்றை சொல்லியதுடன் யாக்ஞவல்கியரை பிரதிதினமும் அனுப்பி வர வேண்டும், வேண்டிய பொருள்களையும் அளிப்பேன் என்றும் கூறினான். மன்றாடி கேட்டுக்கொண்டான். உடனே அரசனது வேண்டுகோளுக்கு இணங்கிய சாக்கல்யர் யாக்ஞவல்கியரை நோக்கி, குழந்தாய், எனது வார்த்தையை தட்டாதே, அரசனது விருப்பத்தை பூர்த்தி செய்து வைப்பாயாக என்று பலவாறாக கூறினார். எவ்வளவு கூறியும் யாக்ஞவல்க்யர் அரசனது அரண்மனைக்குச் செல்ல சம்மதிக்கவில்லை. இதை கேட்ட சாக்கல்யர் மிக்க கோபம் கொண்டு, சானந்த, நீ குருவாகிய என்னுடைய கட்டளையை மீறுவதால் இனி நீ என்னிடம் இருத்தலாகாது, வெளியில் சென்றுவிடு என்று கட்டளையிட்டார். அவ்வாறே யாக்ஞவல்க்யர் அவ்விடத்தை விட்டு அகன்றார். சூரியனை